நடுக்கடலுல கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா? இறந்த பின்னே கருவறைக்கு செல்ல முடியுமா? பெண்கள் மனதில் உள்ள ரகசியத்தை சொல்ல முடியுமா? முடியாத காரியங்கள் நிறைய இருக்குதா? அழியாத அனுபவங்கள் அதுல கிடைக்குதா? கண்ணால பார்த்த ஃபிகரை சொந்தமாக்க முடியுமா? கண்ணால பார்த்த ஃபிகரை சொந்தமாக்க முடியுமா? பின்னால நடப்பதான் இப்ப சொல்ல முடியுமா? நடுக்கடலுல கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா? நடுக்கடலுல கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா? இறந்த பின்னே கருவறைக்கு செல்ல முடியுமா? பெண்கள் மனதில் உள்ள ரகசியத்தை சொல்ல முடியுமா? முடியாத காரியங்கள்.